விவசாய வேலை முடிச்சோம்.
நண்பர்களே வணக்கம். நான் ஒரு முருகன் பக்தன். இவங்க என்ன சொல்கிறாங்க, விவசாயி ஓ விவசாயி கடவுளிலும் முதலாளி அப்படின்னு கண்டெடுத்த தொழிலாளி விவசாயின்றாங்க. நான் இது போட்ட விவசாயி ஐயா, நீங்களே சொல்லுங்கள்.
அப்பா நாராயணா கோவிந்தா.
நான் வந்து முழுக்க முழுக்க ஓம் சரவண பக்தன், ஓம் சரவண பவன் அப்படிங்களா?
சாயந்தரம் போட்டுக்கோ.
என்னன்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி நாங்களும் ஒரு 2 மாதமாக நடக்கணும் ஒரு வேலை விஷயமா. நாங்களும் போகிறோம் போகிறோம், இன்றைக்கி போய் நாளைக்கு வா, இன்றைக்கி போய் நாளைக்கு வா, இன்றைக்கி போய் நாளைக்கு வா, இன்றைக்கி போய் நாளைக்கு வா அப்படின்னு அலக்கழிச்சிட்டே இருக்காங்க. அதாவது நான் போடுற இந்த வீடியோஸ்லாம் ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கணும் கடைசி வரைக்கும். ஏன்னா ஒரு சில விஷயங்களை வந்து நாங்கள் வந்து கமெண்டாக அடித்து சொல்லிகிட்டு இருப்போம், காமெடியாக வச்சு பேசிக்கிட்டே இருப்போம். அதனால் நீங்கள் வந்து இந்த வீடியோஸை வந்து நீட்டாக பார்க்கணும், கடைசி வரைக்கும் பார்க்கணும். இல்லைன்னா நான் போடுறது உங்களுக்கு ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா தெரியாது. அதனால தான் நான் என்ன சொல்கிறேன்னா, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாங்கள் வந்து ஒரு மாதமாக நாய் படாத பாடுபடுறோம். இன்னும் பொண்ணு பார்க்க போனால் செருப்பு தேயுமே, அது மாதிரி செருப்பு தேயுதுங்க. ஒரு விஷயமா நாங்கள் அலைஞ்சிட்ருக்கோம் அலைஞ்சிட்ருக்கோம், அப்படியே அலைஞ்சிட்ருக்கோம். என்னன்னே தெரில. அது செட்டாக அலைஞ்சி காலெல்லாம் வலிக்குதான்.
அலைஞ்சி அலைஞ்சி காலெல்லாம் வலிக்குது, ரொம்ப காலெல்லாம் வலிக்குது.
இவங்களுக்கு கால் வலிக்குது, எனக்கு கால் வலிக்குது.
ஒரு மாசமா இல்லை, 2 மாசமா அலையிறோம்.
2 மாதமாக அலையிறோம்மா. நான் வேறு ஒரு மாதம்ட்டேன்.
2 மாசமா
2 மாதமாக நாயை அலையிற மாதிரி அலையிறோம்.
கால் வலி தாங்க முடியல.
அந்த கடவுளுக்கே கண்ணு இல்லை.
கண்ணு இல்லையா?
நான் என்ன சொல்கிறதுன்னு தெரியல.
அப்ப சாமி எங்க பக்கம் இல்லையா?
என்ன சாமியே இல்லையாட்டுக்கு.
எல்லாம் அவங்க பக்கம் இருக்கா? இல்ல சாமி இல்லைன்னு இருக்கா?
என் சாமி இல்லாமல் இருக்குதா, இல்லை கல்லாட்டு கண்ணை மூடிட்டு கிடக்குதா, ஒன்றுமே புரிய மாட்டேங்குது ஐயா. இந்த கடவுள் கடவுள்னு சொல்கிறாங்களே, இருக்காங்களா ஐயா? இருந்தாங்கன்னா வந்து என்னுடைய கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் சொல்லுங்க ஐயா. நாங்களும் கடவுளை வேண்டுறோம். எல்லா சாமிக்கும் போய் தேங்காய் உடைக்கிறேன், எல்லா சாமிக்கும் எலுமிச்சம்பழம் சொருகிறேன், எல்லா சாமிக்கும் கும்பிட்றோம் போயிட்டு.
எல்லா சாமியும் கும்பிடுறோம்.
நானும் ஒரு 100 கடவுள்கிட்ட தான் போய் கும்பிட்றேன். ஐயா நான் தப்பு செய்யலை, அவன் தான் தப்பு செஞ்சான், அவனுக்கு எதாவது தண்டனை கொடுன்னு சொன்னால் கடவுள் அவனுக்கு பக்கம் தான் ரெடியாக இருக்குது, நல்லா தான் கொடுக்குது. நானும் ஒரு வருஷம் 3 வருஷம் 3 வருஷமாக அவங்ககிட்ட நாய்ப்படாத பாடுபட்டு அது புடுந்தது.
அவங்க பக்கம் நல்லதை கொடுக்குது, எங்க பக்கம் எங்களை அலைய விடுது.
நம்ம என்ன பண்ணுறது ஒன்றுமே சொல்ல முடியல. இது பிபி சவுண்டு விட்டு கட் பண்ணணும், எங்களுக்கு அதெல்லாம் தெரியாது, எடிட்டிங் பண்ண தெரியாது, அதனால தான் அப்படின்னு திட்டுறேன். அதனால் நீங்கள் நல்லா புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன். அவன் ஒரு பிள்ளை சொன்ன பேச்சை கேட்க மாட்டேங்குது. ஏன் முட்டு காசை வாங்கிட்டு கொடுக்குறேன் கொடுக்குறேன் கொடுக்குறேன்னு எல்லாத்துட்டையும் டிபிக்கி கொடுத்துக்கிட்டே இருக்கு. ஆமாம், அவனை என்ன பண்ணுறதுன்னே ஒன்றும் புரியாமல் தான் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்து நானும் 3 மாதமாக அலையிறேன் அலையிறேன், நாய் பாடாக பாடுறேன். இவன் என்ன பண்ண, தான் வரேன், தேவரன் தான்.
2 மாசமா அலைஞ்சிட்டு இருக்கோம்.
2 மாசமாக டெய்லி போகிறேன்,
2 மாசமா கால் வலிக்குது. அவன் வந்து வீட்டில் கால் போட்டுக்கிட்டு கால் மேலே கால் உக்காந்துருக்கான்.
டெய்லி போகிறேன். எவனுக்குமே வந்து இனிமேல் நான் சொல்கிறேன், உங்களுக்கு ஒன்றே ஒன்று சொல்கிறேன், நல்லது செய்யணும் மட்டும் நினைக்காதீங்க, நல்லது செய்யாதீங்க.
நல்லதே செய்யக்கூடாது. செஞ்சா
நல்லதை செஞ்சால் இழிச்ச வாயின்னு நினைக்கிறானுவோ. நல்லது செய்யாத, ரத்தம் வருதுன்னா சுண்ணாம்பு கொடுக்காத. நாங்கள் கொடுத்து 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 தான் இது மாதிரி உட்காந்துருக்குறோம். வாடகை வீட்டில் உட்காந்துருக்குறோம், அவன் ஜாலியாக சொந்த வீட்டில் உட்காந்துருக்கான். நாங்கள் கொடுத்து கொடுத்து தான் வீணாக போட்டோம். அதனால் நீங்கள் யார் கேட்டாலும் கொடுக்காதீங்க. நான் கேட்டாலும் நீங்கள் கொடுக்காதீங்கன்றேன். அதான் சொல்கிறேன் நான். நான் கேட்டாலும் நீங்கள் கொடுக்காதீங்க, வேண்டாம். இருக்கிறதுலே வந்து இறக்க குணம் உள்ளதான் மட்டமானது, ரொம்ப ரொம்ப மட்டமானது. நம்ம இறக்க குணம் பண்ணுறோம் பார்த்தியா, இந்த மனசார இறக்க குணம் பண்ணுற பாரு, அப்போ தான் நம்ம தப்பு பண்ணுறோன்னு அர்த்தம். தப்பு பண்ணிட்டோம், பண்ண போகிறோன்னு அர்த்தம். இறக்க குணம் இனிமேல் வரவே கூடாது. ரோட்டில் அடிபட்டு கிடந்தா கூட நல்ல உதவி பண்ணாதான்றான். எல்லாம் வெறுத்து ஆச்சு, வெறுத்து போயாச்சு இவங்கள்ட்ட. நல்லது பண்ணி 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 வெறுத்துட்டோம். ஆனால் நாயா அலையிறோம். ஒரு மனசாட்சியே இல்லாத இன்னைக்கு போ நாளைக்கு வா, இன்னைக்கு போ நாளைக்கு வா, இன்னைக்கு போ நாளைக்கு வான்னு சொல்லிட்டு இருக்காங்க. அவங்க மேலே தப்புகள் வேலை பளு அதிகமாக இருக்கிறதால அப்படி சொல்கிறாங்க. இந்த நாய் வரவே மாட்டேங்குது. கூப்பிட்டா ஃபோனை போட்டு கூப்பிட்டா தேவன் தர்றேன், தா வந்துடுறேன், தேவன் தரேன், தா வந்துடுறேன், தேவன் தரேன், தா வந்துடுறேன், தேவன் தரேன், தா வந்துடுறேன். காஞ்ச பீ இருக்குது தெரியுமா, அதை பொறுக்கி தின்ன நாய் அது.
குப்பை குப்பை பொறிக்கிற நாய்.
காஞ்சி பீ இருக்குது தெரியுங்களா, அது பொறுக்கி தின்ன நாய். இன்றைக்கி என் வீட்டு காசால் வசதி வாய்ப்புகள் அதிகமாகிடுச்சு, வசதி வாய்ப்பாக இருக்குது, இருக்கிற காசு கொடுத்தா போதும் வட்டி இல்லாமன்னு சொல்லி கேட்குது நாய். அந்த நாய் தர மாட்டேங்குது. என் வீட்டு காசு பொறுக்கி திங்கிற நாய் நாய் நாயை விட கேவலமாக இருக்குதா பிறந்ததுன்றாங்க. நான் சென்சார்கிட்ட கட் பண்ணுவேன், எனக்கு கட் பண்ண தெரியாது. எவனா ஒருத்தன் வந்து இவ்வளோ உதவி பண்ணானே, சரி அவனுக்கு வந்து நம்ம உபத்திரம் பண்ணாமல் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறானா பார்த்தீங்களா? ஒரு பையன் நினைக்க மாட்டேறான். உலகம் வந்து வேஸ்ட்டு வேஸ்ட்டு, அவ்வளோ வீணாக்குது மக்களை, அவ்வளோ படும் மோசமாக இருக்கிறானுங்க. அதனால் நீங்கள் நல்லது செய்யாதீங்க. நான் நிறைய செஞ்சுட்டு இருந்தேன், எல்லாமே கட் பண்ணிட்டேன், நிறுத்திட்டேன். இந்த நாயால் எனக்கு வந்த அனுபவத்தால் நிறுத்திட்டேன், சுத்தமாக நிறுத்திட்டு எவனுக்கும் சுண்ணாம்பு வந்து கேட்டாலும் தரமாட்டேன். சுண்ணாம்பு உதச்சி ஓடி போய் அங்கே போய் கடையில் போய் வாங்கிக்கடான். சொந்தக்காரன் வந்து கேட்பான், ஐயா சுண்ணாம்பு கொடுங்க, செப்பலால் அடிப்பேன், ஓடுறா செருப்பல், உங்களாம் ஒன்றும் கிடையாது அப்படின்னு நான் சொல்லி அனுப்புவேன். அது மாதிரி நீங்கள் வந்து யாருக்கிட்டேயும் வந்து நீங்கள் எதையும் கொடுக்காதீங்க, எதையும் வாங்காதீங்க.
சாப்பிடுப்பா போய்.
தன் கை தனக்கு உதவி. கஷ்டப்படுங்க, கஷ்டப்பட்டு வாழ்க்கையில் முன்னேறுங்க, அதுதான் நல்லது. நன்றி, வணக்கம்.